நம்ம மருமக ஒரு மாசம் கழிச்சு இப்பதான் நம்ம வீட்டுக்கு வாரா. இந்த நேரம் பார்த்து ஆரத்தி எடுக்கிறது கூட ஒரு பொம்பளை இல்லை நம்ம வீட்டுல. இந்த செல்வி பிள்ளையாவது நல்லா இருந்துச்சு, அதுவாவது இருந்திருக்கும். இந்த கோகிலாக்கு பேதி எடுக்க சண்டையை போட்டு எல்லாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணி ஆளாளுக்கு பிரிஞ்சு போயிட்டாவ. கோகிலாவையும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரு நாள் அவ வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரணும். அஞ்சலியும் போய் காலேஜில் பார்க்கணும். எல்லாரையும் டைம் இருக்கும்போது ஒரு நாள் போய் பார்த்துட்டு வருவோம். பக்கத்துல வந்துட்டேன்ட்டு சிவா ஃபோன் அடிச்சான், என்னமா வரல. அப்பா மருமகளே, அம்மாடி சோனி, வாமா வா வா.
மாமா நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? என்னம்மா இது துரும்ப இழைச்சு போயிட்ட, ஒழுங்காவே சாப்பிடலையா?
நீங்களும் தான் நல்லா இழைச்சி போயிட்டீங்க மாமா. ஏன் மாமா ஒழுங்காவே சாப்பிடலையா?
எனக்கு என்னம்மா, நீ இல்லாத கவலை தான், மற்றபடி எந்த கவலையும் இல்லை. அதான் நீ வந்துட்டல்லம்மா, இனிமே எனக்கு என்ன கவலை? ஆமா உள்ளவா. எப்பா உங்க மாமனார் மருமக பாசெல்லாம் முடிஞ்சதா? நடுவுல நான் ஒருத்தன் நிக்கேன், என்னை யாரும் கண்டுக்கல. <laughs> டேய் தம்பி, நான் தான் உன்னையும் டெய்லியும் பாக்குறேனே. என் மருமக கல்யாணம் முடிச்சு அடுத்த நாளே அவங்க அம்மா வீட்டுக்கு போனது ஆடி மாசம்னு, இப்பதான் திரும்ப வருது. தள்ளு தள்ளு, என் மருமகளை கூட்டிட்டு நான் உள்ள போட்டோம். வாமா, மொத மொத வீட்டுக்கு வார, உனக்கு ஆரத்தி எடுக்க கூட ஒரு பொம்பளையில இல்ல பத்தியா? நீ எதை நினைச்சுக்காத என்னம்மா.
நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன் மாமா, சிவா மாமா சொன்னாங்க.
ஆமாம்மா, தேவையில்லாம எல்லாம் கோகிலா பண்ணதுதான். எல்லா ஏழரையும் கூட்டி இப்ப எல்லாரும் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இங்க பாரு, நீ மொத மொத வீட்டுக்கு வார, உனக்கு ஆரத்தி எடுக்க கூட ஒரு ஆள் இல்ல.
பரவாயில்ல மாமா, விடுங்க.
மேடம் மேடம், இந்த லக்கேஜ்லாம் நீயே எடுத்துட்டு வாடா. சிரிக்க சேர இரு வாரேன். நல்ல ஆளுதான்ப்பா. மருமகளை பார்த்தோன்னா மகனை விட்டாச்சு. நம்மளும் இப்படி லக்கேஜ் செமக்க விட்டுட்டாங்களே மாமனாரும் மருமகளும். நடக்கட்டும் நடக்கட்டும், பார்த்துக்கிடுறேன். அம்மாடி மருமவளே, நீ இந்த வீட்டில் இல்லாம வீடே வெறிச்சோடி கிடந்து. இப்பா முன்னாடி எல்லாம் நான் இல்லைன்னா தான் இந்த டைலாக்க சொல்லுவீங்க. டேய் தம்பி, அதெல்லாம் அப்படிதான். மருமவளே, இனி நீ உங்க அம்மா வீட்டுக்கே போகக்கூடாது. என்னடா இந்த மாமா இப்படி சொல்றாங்கன்னு நினைக்காத. கல்யாணம் முடிஞ்சு நீ ஒரு மாசம் உங்க அம்மா வீட்டுல இருந்ததே போதும் போதும்னு ஆயிப்போச்சு. வீடே வெறிச்சோடி போயிட்டு தெரியுமா? அதான் மாமா அப்படி சொல்றேன். இதுவும் உன் வீடுதாம்மா. உங்க அம்மா அப்பாவை பார்க்கணும்னா அம்மா அப்பாவை இங்க வர சொல்லு, அப்புறம் தங்கச்சி வர சொல்லி, எத்தனை நாள் வேணாலும் இங்க இருக்கட்டும். ஆனா நீ இனிமே இந்த வீட்டை விட்டு போவாதம்மா, வீடே களை இழந்து போச்சு தெரியுமா?
ஆ சரிங்க மாமா.
டேய் சிவா, மருமகளை கண் கலங்காம பாத்துக்கிட்டுறது உன் பொறுப்பு. ஆ சரிப்பா. ஏதாவது சண்டை போட்டு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தீங்க அப்புறம் இருக்கு எல்லா பனிஷ்மெண்ட்டும் உனக்கு தான். அவ மேல தப்பு இருந்தாலும் எனக்கு தானா? என் மருமக எப்பவும் தப்பு பண்ண மாட்டாடா. அடேங்கப்பா, பாத்தீங்களாங்க மருமவளே, அவன் ஏதாவது சேட்டை பண்ணா சொல்லு, காதை திருவிடுறேன்.
அப்படியெல்லாம் இல்லை மாமா.
அப்புறம் மருமவளே, உனக்கு காலேஜ் போறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, சீட்டு முறை கொண்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ரொம்ப thanks மாமா.
இதுக்கெல்லாம் எதுக்குமா thanks?
இல்லை மாமா, எங்கள் அப்பாவோட சூழ்நிலை எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் நம்ம படிப்போமா படிக்க மாட்டோமா அப்படிங்கிற கேள்விக்குறி என் மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் கல்யாணம்னு ஒன்று பண்ணி உங்கள் வீட்டுக்கு என்னைய மகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, இதுக்கு நான் என்ன கைமாறு பண்ண போறேனோ தெரியல.
பெருசா என்னம்மா கேட்டுற போறேன், எல்லா பெரியவங்களும் ஆசைப்படுற மாதிரி தான். ஆமா ஆமா, வேற என்ன ஆசை இருக்க போகுது? ஒரு குட்டி சிவாவோ இல்லைன்னா குட்டி சோனியாவோ பெத்து கையில கொடுத்துடணும். அவரு அது பாட்டுக்கு உட்காந்து அதை கொஞ்சிக்கிட்டு அப்படியே காலத்தை கழிச்சிருவாரு. ஆ, என் மருமவ படிக்கணும்னு ஆசைப்படுது, நீ என்னன்னா குழந்தை குட்டின்னு பேசிட்டு இருக்க. பிச்சு புடும் பிச்சு ராஸ்கல். இல்லப்பா, எல்லார் வீட்லயும் பெரியவங்க அதை தானே ஆசைப்படுவாங்க, அதை நீங்களும் அதை தான் ஆசைப்படுறீங்களோன்னு நினைச்சேன். நான் ஆசைப்பட்ட மாதிரி தெரியலையே. எனக்கெல்லாம் ஒன்றும் ஆசை இல்லையே. ஐயோ, நம்மளே வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டோமே. மருமவளே, அதெல்லாம் உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்பவே பெத்துக்கிடுங்க. மற்ற மாமனார் மாமியார் மாதிரி நான் உங்களை அவசரப்படுத்த மாட்டேன். அப்படி என்ன வயசாயிட்டுன்னு இப்போ குழந்தைக்கு அவசரப்படணும்? மெதுவாகவே பெத்துக்கலாம்.
ரொம்ப thanks மாமா. இப்படியெல்லாம் ஒரு மாமனார் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் சொல்ல வந்தது அது இல்லை, அவன் தான் கிறுக்கேன், தப்பா புரிஞ்சுக்கிட்டான். நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்காங்க பத்தியா உங்க அப்பா அம்மா, அவங்களுக்கு தான் நீ பெருமையை சேர்க்கணும். நல்லா படிச்சு நல்ல கோல்டு மெடலு அப்படி இப்படின்னு வாங்கி உங்க அப்பா அம்மாவுக்கு தான் பெருமையை சேர்க்கணும். ஐயையோ, சோனியே குழந்தை பெத்துக்கிறதுக்கு சரின்னு சொன்னாலும் நம்ம அப்பா விட மாட்டார் போலயே.
சரிங்க மாமா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு மட்டும் இல்லை, என்னைய படிக்க வைக்கிற உங்களுக்கும் நான் பெருமை சேர்ப்பேன்.
ரொம்ப சந்தோஷம் மருமவளே. நாளையில இருந்து நீ காலேஜுக்கு போலாம், உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடலாம், உனக்கு பிடிச்ச மாதிரியே நீ இருக்கலாம் மருமகளே.
ஆ சரிங்க மாமா. எனக்கு அப்படி ட்ரெஸ் போடணும் இப்படி ட்ரெஸ் போடணும்னு எந்த ஆசையுமே இல்லை மாமா. என் மனசில் இருக்கிறதெல்லாம் ஒன்று, நல்லா படிக்கணும், அவ்வளவுதான்.
படிமா, உனக்கு எவ்வளவு தூரம் படிக்கணுமோ அவ்வளவு தூரம் படி. இந்த மாமா உன்னைய படிக்க வைக்கிறேன். இது நல்ல கதையா இருக்கே. அப்பா கலவியார் வரைக்கும் படிச்சுட்டே இருக்கட்டும், நான் என்ன பண்றது? படிக்கட்டும் படிக்கட்டும், நம்ம வழிக்கு வராமையா போயிற போது பார்ப்போம். சரிம்மா, நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க மாமா.
நைட்டு நானு சிவா நீ 3 பேரும் ஷாப்பிங் போயிட்டு வரலாம்.
என்ன மாமா திடீர்னு?
நாளைக்கு நீ மொதல் நாள் காலேஜ் போறலாமா, உனக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம்.
ஆ சரிங்க மாமா.
சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு. நம்மளும் போய் ரெஸ்ட் எடுப்போம். டே அப்பா கூப்பிட்டீங்களா? எங்க போற? இல்லப்பா, நீங்க தானே போய் ரெஸ்ட் எடுக்க சொன்னீங்க, அதான் ரெஸ்ட் எடுக்க போறேன். நான் சொன்னது மருமகளை மட்டும்தான். அப்ப நானு நைட்டுக்கு சமையல் பண்ணணும், வா காய்கறி வெட்டித்தா. என்னப்பா இது, அவளை மட்டும் ரெஸ்ட் எடுக்க சொல்றீங்க, என்ன காய்கறி வெட்ட சொல்றீங்க? டேய், நான் உன்னைய படிக்க வைக்கும் போது அப்பா அப்பா எனக்கு ஒரு டிகிரியோட போதும், இதுக்கு மேல நான் படிக்கலைன்னு கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னேன். நானும் சரி பையன் அழுகுறானேன்ட்டு படிக்க வைக்கல. என் மருமக படிக்கணும்னு ஆசைப்படுது, அது பேனா பிடிக்கிற கை, அதுல கரண்டியை பிடிக்கலாமா? பிடிக்க கூடாது. அதான் நீ வந்து சமைக்கிறதுக்கு காய்கறி வெட்டித்தா. எப்படி இருந்த என் உலகம் இப்படி கருப்பாகி போனதே. புலம்பாம வாடா.
பரவாயில்ல தம்பி, நான் நினைச்ச மாதிரியே எல்லா வேலையும் சீக்கிரமா முடிச்சு கொடுத்துட்டீங்க. அதே மாதிரி நான் சொன்ன கலர்லயும் எனக்கு பிடிச்ச மாதிரியே அடிச்சு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி தம்பி.
இதுக்கு எதுக்கு ஏன் நன்றி, இது எங்க வேலை தானே.
இந்தாப்பா, இதுல 50,000 ரூபாய் இருக்கு.
ஆனா ஐயா 40,000 ரூபாய் தானே பேசியிருந்து.
ஆமாப்பா, இவ்வளவு சீக்கிரமா நல்ல கலர்ல எனக்கு அடிச்சு தந்திருக்கீங்க. அதான் சந்தோஷத்துல ஒரு 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. எல்லாரும் உங்களை மாதிரி நல்லவங்களா இருந்துட்டா நாங்க கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. சில இடத்துலலாம் அது நொட்டை இது நொட்டைன்ட்டு குறைக்க தான் பார்ப்பாங்க.
நீங்க உண்மையிலேயே நல்லவர், நல்லா இருக்கணும் ஐயா. அடுத்த டைம் பெயிண்ட் அடிக்கணும்னாலும் எங்களையே கூப்பிடுங்க ஐயா.
ஆ சரிப்பா, கண்டிப்பா.
சரிங்க ஐயா, நான் வாரேன்.
ஆ சரிப்பா. பரவாயில்ல, நம்ம சொன்ன கலர்லயே இவ்வளவு சீக்கிரமா அடிச்சு தந்திருக்காரு அந்த பையன். இப்பதான் நல்லா இருக்கு. என்ன இது, அங்க வர்றது நம்ம விக்கி மாதிரி இருக்கு, கூட அந்த பொண்ணும் வருது. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் தான். மீனாட்சி, மீனாட்சி,
இவர் வேற கோவம் வந்தாலும் பசி வந்துடும், சோகமா இருந்தாலும் பசி வந்துடும். பசி வந்தா இவர் இவராகவே இருக்க மாட்டாரு, கத்த ஆரம்பிச்சிருவாரு. இந்த ஆரம்பிச்சிட்டார்ல மீனாட்சி மீனாட்சின்னு. எங்க இந்த வாரேன்.
மீனாட்சி கொஞ்சம் சீக்கிரம் வாமா.
இவர் வேற மீனாட்சி மீனாட்சின்னு ஏலம் விடுவாரு. எங்க அப்பா அம்மா எதுக்கு தான் அந்த பேர் வச்சாரோ தெரியல. ஆமா, எப்ப பாரு மீனாட்சி என்னாச்சின்னுக்கிட்டு. இவருக்கு ஒரு வேலையும் கிடையாது. ஏங்க உங்களுக்கு என்னதான் ஆச்சு? ஆ, மீனாட்சி மீனாட்சின்னு கூப்பிட்டுட்டு இருக்கியே. மீனாட்சின்னு கூப்பிட்டா மட்டும் வந்து சோறு வந்துருமா? அங்கே செய்ய விட்டாதான் வரும். பாத்திரம் எவ்வளோ கிடக்கு தெரியுமா? நான் ஒத்த ஆளை கிடந்து இனி என்ன வேலை தான் செய்வேன்? ஒரு பாத்திரம் தான் விளக்கி தெரியல, இல்லைன்னு ஒரு ரசம் வச்சு தெரியலா? ஏன் கேட்கேன்? சும்மா மீனாட்சி மீனாட்சின்னுக்கிட்டு கோவம் வந்துடும் பார்த்துடுங்க.
இனி நீ தனியாலாம் வேலை செய்ய வேண்டாம். உனக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு மருமவளை கூட்டிட்டு வரான் உன் பையன்.
மருமவளா?
ஆமா, அங்க பாரு.
என்ன இது? இவிய ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு ஜோடியெல்லாம் வரவ, நடந்து வர வரவ. இவன் தான் மகாராணியை நடக்க கூட வைக்க மாட்டானே. எங்க வேணாலும் கார் பிடிச்சிக்கிட்டுல தூக்கிட்டு போவான். அதிசயமா இருக்கு, நடத்தி கூட்டு வரான். ஏங்க இன்னைக்கு வர பழத்தை இடியுடன் காற்று கொண்டு நல்ல மழை, வடகிழக்கு மழை வரும்ட்டு செய்தியில சொன்னான். வாங்க நம்ம உள்ள போயிருவோம், இங்க நின்னா நனைஞ்சிருவோம்.
ஆனா மீனாட்சி, உனக்கு நல்ல குசும்புதான்.
இருக்காதா பின்ன? அத்தை மாமா ரெண்டு பேரும் என்னையும் மன்னிச்சிருங்க. அடடா என்னம்மா இது? அதுவும் சின்ன பிள்ளை, நீ எங்க காலில் விழுந்துகிட்டு எந்திரிமா எந்திரிமா. இல்ல அத்தை மாமா நீங்க ரெண்டு பேரும் என்னையும் மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எந்திரிப்பேன். இப்ப நீ என்னம்மா தப்பு பண்ண உன்னைய மன்னிக்கிறதுக்கு? எந்திரிமா. நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாவ? எந்திரி.
ஐயோ மீனாட்சி, எந்திரிக்க சொல்லுமா, ஒரு மாதிரி இருக்கு.
எந்திரிமா, இப்படிலாம் காலில் விழக்கூடாது. அதுவும் தெருவில் நின்றுக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு மட்டும்தான் காலில் விழுமுனே தவிர யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறதுக்கு காலில் விழக்கூடாது. எந்திரிமா. இப்போ உன்னைய மன்னிக்கிற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ணிட்டா? எந்திரி. நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க அத்தை. மாமா நீங்களும் சொல்லுங்க, அப்பதான் எந்திரிப்பேன்.
ஐயோ மன்னிச்சிட்டோமா, எந்திரி.
ஆமாம்மா மன்னிச்சாச்சு மன்னிச்சாச்சு, எந்திரி. ஐயா விக்கி என்ன இது? பூரணி எந்திரிக்க சொல்லு.
பூரணி எந்திரிமா.
என்னம்மா இதெல்லாம், எங்க காலில் வந்து விழுந்துகிட்டு?
இல்ல மாமா, எங்க அம்மா அப்பா கூட சேர்ந்துட்டு நானும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது தான் நியாயம். அத்தை இப்போ நான் எதுவுமே வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு உங்க பையன் கையை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். என்னைய நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? ஐயா விக்கி, இந்த புள்ள என்ன சொல்லுது?
ஆமாம்மா, அவங்க அம்மா பண்ண தப்புக்கு இவன் என்னம்மா பண்ணுவா? பாவம், தெரியாம உடந்தையா இருந்துட்டா, மன்னிச்சு விட்டுருங்கம்மா.
ஐயா அதெல்லாம் மன்னிச்சாச்சு, ஏதோ கையை பிடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுதால என்ன சொல்றா?
ஆமாம்மா, இந்த ஆடம்பரமான வாழ்க்கை, நகை, பணம் எதுவுமே வேண்டாம், அப்பா அம்மா கூட வேண்டான்ட்டு உதறி தள்ளிட்டு என் கையை பிடிச்சிட்டு வந்திருக்காம்மா.
ஐயா என்னையா இது?
ஐயோ, இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம் இருக்கு, எதுக்கு இப்படி அவசரப்பட்டியே? பூரணி, அவசரப்படாம வீட்டுல இருந்திருக்கலாம் நலமா. இன்னும் ஒரு வாரத்துல தான் உங்களுக்கு கல்யாணமே. உங்க அம்மா தான் என்னதான் தப்பு பண்ணாலும் உங்க கல்யாணத்தை நாங்க எப்படி நிறுத்துவோம்? ரெண்டு பேரும் ஆசைப்பட்டுட்டியே, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது தானே நியாயம். இல்லத்த, என்னமோ நான் அங்க இருந்தேன்னா என்னைய வச்சு நிறைய வாங்க தான் பார்ப்பாங்களே தவிர அவங்க ரெண்டு பேரும் திருந்த மாட்டாங்க. முக்கியமா எங்க அம்மா. இதை வெளியே சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு கூட எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். நீங்க கொடுத்த நகையை வச்சு ஷேர் மார்க்கெட்ல பிசினஸ் பண்றாங்க அத்தை. என்னது ஷேர் மார்க்கெட்டா? ஆமாத்த, இன்னைக்கு காலையில தான் எனக்கே தெரியும். இதுக்கப்புறமா நான் அங்க இருந்தேன்னா அவங்க பண்ற தப்புக்கெல்லாம் நானும் உடந்துங்கிற பேரு தான் எனக்கு வரும். அதான் எனக்கு எதுவுமே வேண்டான்னு உதறி தள்ளிட்டு நான் வந்துட்டேன் அத்தை. என்னைய உங்க மருமகளா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? எம்மாடி, உன்னைய மருமகளா ஏத்துக்கிட்டதுனால தானம்மா உனக்கு இவ்வளவு இது செஞ்சோம். ஆனா அதுவே இவ்வளவு பிரச்சனையா வரும்னு தெரிஞ்சிருந்தா நாங்க இவ்வளவு இது செஞ்சிருக்கவே மாட்டோம். ஆமாத்த, எங்க அம்மாக்கும் அப்பாக்கும் நகை, பங்களா, கடை, பணக்கார ஆகணும், இதுதான் முக்கியம். பொண்ணோட வாழ்க்கை முக்கியம் இல்லை. அப்படி சொல்லாதம்மா, எந்த ஒரு தாயும் அப்படி நினைக்க முடியாவல்ல. இல்லத்த, இப்ப நான் வரும்போது கூட நீ நாசமா தான் போவேன்னு வாழ்த்தி தான் எங்க அம்மா அனுப்பி விட்டாவ. அப்படியா சொன்னா? சண்டாளி, பெத்த பிள்ளைய எப்படியா சொல்லுவாவே? என்னதான் கோவம் இருந்தாலும் இப்படி சொல்லக்கூடாதுல்ல. நீங்க சொல்லுங்க அத்தை, நான் உங்க பையன் தான் வேணும், வேற எதுவுமே வேண்டாம், அந்த பணம் காசு நகை எதுவுமே வேண்டான்னு உங்க பையன் கையை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன ஏத்துக்கிடுவீங்களா?
மீனாட்சி,
என்ன விக்கிது, அத்தை எதுவுமே சொல்லாம உள்ள போயிட்டாங்க. என்னை ஏத்துக்கிடலையா விக்கி? நீங்களும் என்னையும் கையை விட்டுறாதீங்க விக்கி. மாமா, அத்தை எதுக்கு உள்ள போயிட்டாங்க?
எனக்கும் தெரியலம்மா.
என்னதான் என் மேல கோவம் இருந்தாலும் ஒரு அடி கூட அடிக்க சொல்லுங்க மாமா. ஆனா என்னைய ஏத்துக்கிட சொல்லுங்க மாமா. நான் உங்க பையன் தான் வேணும்னு கையை பிடிச்சிட்டு வந்திருக்கேன். என்னை ஏத்துக்கிட சொல்லுங்க மாமா. நான் இனிமே எங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து எந்த தப்புமே பண்ண மாட்டேன் மாமா. நான் திருந்திட்டேன் மாமா. உன்னையே ஏத்துக்கிடாம நான் என்னம்மா அவ்வளவு வீம்புக்காரியா? என் பையன் கையை பிடிச்சிட்டு என் பையன் மட்டும் உண்டா போதும் நீ வந்திருக்க, உன்னைய எப்படிம்மா நான் வேண்டான்னு சொல்லுவேன்? ஐயா கூட சேர்ந்து வந்து நில்லு. அழாதம்மா கண்ணத்தோட. மொத மொத மாமியார் வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க போற, அழக்கூடாது கண்ணத்தோட. ஊர் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, முட்டை கண்ணு, கண்ட கண்ணு, ஆந்த கண்ணு, கழுத கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, நரி கண்ணு, எல்லா கண்ணும் ஒளிஞ்சு போவேன். இனி உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. நல்லா சந்தோஷமா இருக்கணும். எங்க உள்ள கூட்டிட்டு போங்க, நான் வாரேன்.
இல்ல மாமா.
ஆ வரேன் மாமா.